வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது Potato Garlic Fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஒரு சுவையான தொடுகறி உருளைக்கிழங்கு கார்லிக் ஸ்டிர் ஃப்ரை அதுதான் செய்ய போகிறோம். ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி, பூண்டு உரித்து நல்லா தட்டி வச்சுருக்கிறேன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, அதையும் இதில் சேர்த்துட்றேன். இந்த பூண்டு வந்து நல்லா முருகலாக ஃப்ரை ஆயிடுச்சு, நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன், இதுவும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் பெருங்காயம், உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு மெல்லிசான துண்டுகளாக நீளமான துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை இப்போ அந்த இதில் பேனில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நான் மூடி வச்சிட்றேன். இது கொஞ்சம் இதிலே நல்லா ஃப்ரை ஆகி குக் ஆகணும். இதுக்கு தேவையான மசாலாவுக்கு திங்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பொரிக்கடலை, மிளகா, சோம்பு, தேங்காய், தேவையான உப்பு, பூண்டு, கார்லிக் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல மிக்சியில் இந்த பொரிக்கடலையை போட்டு கொஞ்சம் பவுட்ரு ஆக்கிடுறேன். இப்போ இந்த பொரிக்கடலை பவுடரோட மற்றதையும் சேர்த்துட்றேன். மிளகா, சோம்பு, உப்பு, கார்லிக், வெள்ளைப்பூடு, தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு செவன் மினிட்ஸ்க்கு மேலே லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மொறு மொறுன்னு நல்லா குக் ஆகிடுச்சு. நடுவில் ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா ஒன்று போல் கிளறி விட்டேன். இப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இது இது அமுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வலிச்சு போட்டு கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு திரும்ப இது நல்லா பிளெண்ட் ஆகிற வரைக்கும் மூடி வைக்க போகிறோம்.
ஒரு ஃபோர் மினிட்ஸ் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். நடுவில் அப்பப்போ ரெண்டு தடவை கிளறி விட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீன்வைல் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நம்ம ப்ளேலிஸ்ட்டில் குக்கிங் ரெசிபீஸ், யோகாசனம், டெம்பிள் விசிட், ஹோட்டல் விசிட்ஸ் அந்த மாதிரி நிறைய ப்ளேலிஸ்ட் இருக்குது. ஆன்மீக விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம், பாருங்கள். இப்போ பாருங்கள், இது நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா அப்படியே வெளியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. ரொம்ப நல்லா வெந்துருச்சு நல்லா அந்த கிழங்கும். இப்போ இதை எடுத்து நம்ம பரிமாறிடலாம். நல்ல செம டேஸ்டியான flavourful potato garlic stir fry ready ஆயிடுச்சு. நீங்களும் இந்த குறிப்பு செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.